உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நம்ம டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில் பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஒவ்வொரு கிழமைகளை எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்தெந்த தெய்வ வழிபாடு செய்யலாம் அப்படின்ற ஒரு வகுப்பு நடத்துகிறோம். அதற்கான கட்டணம் வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே. ஆண்கள் பெண்கள் எல்லா வயதினரும் கலந்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு கிழமையில் இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் ஒரு வகுப்பாக நடத்துகிற போகிறோம். இது கூகுள் மீட்டில் ஆன்லைனில் தான் நடக்க போகுது. அதில் எல்லாரும் கலந்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயங்கள் செய்யலாம் அப்படின்ற எப்போவுமே இந்த கோச்சார பதிவுகள் பண்ணிகிட்டே வரோம். இதில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா இந்த sani peyarchi பலன்கள். இந்த சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி ஆக போகிறாரு. அதற்கு முன்னாடி உள்ள நூற்றி ஐந்து நாட்கள் ரிஷபராசி என்பவர்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. இப்போ ஒரு வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா எல்லாருமே எல்லா விஷயங்களும் செய்யணும்னு நினைக்கிறோம். அதற்கான நேரம் காலம் பார்த்து செய்யும் பொழுது அது வெற்றி அடையுது. அதனால தான் பார்த்திங்கன்னா முகூர்த்தம்னு ஒன்று பார்க்குறாங்க. ஒரு திருமணம்னா முகூர்த்தம் வைக்கிறோம், ஒரு நிச்சயதார்த்தம்னா முகூர்த்தம் வைக்கிறோம், ஒரு மொட்டை அடிக்கிறதுக்கு ஒரு முகூர்த்தம் வைக்கிறோம். இந்த மாதிரி முகூர்த்தங்கள் குறிக்கப்படுது. அதே போல் வாழ்க்கையில் நம்ம ஒரு முக்கிய விஷயங்கள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதற்கான நாட்கள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு யோகமான நாட்கள் தான் இந்த நூற்றி ஐந்து நாட்கள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வக்கரகதியிலேருந்து நிவர்த்தியாகி நேர்கதியிலும் இருக்கார். இந்த நேர்கதியில் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அவருடைய அந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் இயங்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய கர்மாக்கள். அப்போ அந்த அன்றாடம் செய்யக்கூடிய கர்மாக்களை இந்த நூற்றி ஐந்து நாட்களில் முக்கிய கர்மாக்கள் என்ன? இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனை என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை விற்க முடியாமல் இருக்கேன், அந்த ப்ராப்பர்ட்டியில் பணம் லாக் ஆகிருக்கு, அந்த ப்ராப்பர்ட்டி விற்றுருச்சு அப்படின்னா நான் வந்து எந்த ப்ராப்ளம் இல்லாமல் லைஃப்பை சேஃபாக லீட் பண்ணுவேன், அதனால் கடன் பிரச்சனைகள் இருக்குது, கடனை குறைச்சிருவேன், இல்லை என் பையனை படிக்க வைப்பேன், என் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைப்பேன், ஏதோ ஒரு காரணத்தினால லாக் ஆகியிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நூற்றி ஐந்து நாட்கள் சிறப்பாக இருக்க போகுது. காரணம் என்ன, சனி பகவான் அவருடைய மூலத்திரிகோண வீட்டிலேருந்து ஏழாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்க போகிறார். அந்த ஏழாம் வீட்டிலேருந்து பத்து சாரி பத்தாம் வீட்டிலேருந்து ஏழாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுடைய இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வு வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதனால் இது ரொம்ப சீக்கிரமாக இந்த நூற்றி அஞ்சு நாட்களை நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் எதாவது இருந்தால் அதை தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு கிரகம் ஒரு ஒரு வீட்டை பார்க்கும் பொழுது தான் நாலாம் இடம் சொல்லக்கூடியது வீடு, மனை, வாகனம்னு சொல்லுவோம். அது சம்பந்தமான பிரச்சனைகளை இந்த சனி பகவான் தீர்ப்பார். அதற்கான முயற்சிகளை ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் சில பேருக்கு ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும். சில பேருக்கு பைசாவே இருக்காது, ஆனால் அந்த எண்ணங்கள் இருக்கும். எல்லாருக்குமே இருக்குது, யாருக்கு இல்லை வீடு வாங்கணும்னு, கார் வாங்கணும் யாருக்கு இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அதற்கான சூழ்நிலைகள் எப்போ வரும் அப்படின்றதான் இந்த பதிவில் பார்க்குறோம். இந்த நூற்றி ஐந்து நாட்கள், இந்த நூற்றி ஐந்து நாட்களில் ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். சார் இல்லை சார், எனக்கு கடன் பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது சார், எனக்கு வந்து வீடெல்லாம் வாங்குறதுக்கான இப்போதைக்கு சூழ்நிலை இல்லை, ஆனால் வீடு வாங்கணும் ஆசை இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் மனசார உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு நூற்றி ஒரு ரூபா ஒரு வெள்ளை துணியில் கொஞ்சம் மஞ்சள் தடவி, அந்த மஞ்சள் தடவன துணியில் ஒரு நூற்றி ஒரு ரூபா எடுத்து உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட மனசார வேண்டி ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணாவே போதும், வரக்கூடிய காலகட்டங்கள் அதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். நிறைய பேர் வீடு வாங்கினவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராமல் தான் வீடு வாங்கியிருப்பாங்க. பிளான் பண்ணி வாங்கினவங்க ரொம்ப கம்மி. அந்த வேற எதுக்கோ போயிருப்பாங்க, அங்கே ஒரு இடம் வந்திருக்கும், ஒரு வீடு வந்திருக்கும், அதை வாங்க வேண்டிய சரி நம்மளும் பார்த்துட்டோமே, சரி இந்த வீடு நல்லா இருக்குது, உடனே ஒரு லோன் அப்ளை பண்ணுவாங்க, கிடச்சிரும். இல்லை கையிலேருந்து காசு கொடுத்து வாங்கிடுவாங்க. இல்லை சில பேர் வெளியில் எங்கேயாவது ஃபண்ட்ஸை சோர்ஸ் பண்ணி வாங்குறாங்க. இப்படி தான் இந்த செயல்கள் நடக்குது. அப்போ அந்த மாதிரி செயல்கள்லாம் நல்ல நேரத்தில் நடக்கும். பைசாவே இல்லைன்னு நான் சொன்ன சொன்னால் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, எப்படி வீடு வாங்குறீங்க மட்டும் பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. ஒன்று. அடுத்தது வந்து இந்த சனி பகவானுடைய பார்வை, பத்தாம் பார்வை அப்படின்னு சொல்லுவோம். அந்த பத்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல விழும். அப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடியது கலத்தரஸ்தானம் சொல்லுவோம். அப்போ கலத்தரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள். அப்போ திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ கடந்த ஒரு மூணு வருடமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க, சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா இந்த நூற்றி அஞ்சு நாட்களில் நீங்கள் போய் பேசலாம். கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும்.
இல்லை சார் டைவர்ஸ் தான் போயிட்டோம் சார், பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கோம் சார், டைவர்ஸ் தான் போக போகிறேன் சார், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஏன்னா எல்லாமே காலத்தின் சூழ்நிலை தான், சரிங்களா? யாருமே நல்லவங்க கெட்டவங்க கிடையாது. கணவன் தப்பு பண்ணிட்டாரு, மனைவி தப்பு பண்ணிட்டாங்க, இது எல்லாமே காலத்தின் சூழ்நிலை. உங்கள் ஜாதகத்தில் கூட கிரகநிலைகள் தான் அது மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது. தசாபுத்தி மிக முக்கிய காரணமாக இருக்குது. அப்போ அந்த கோச்சாரத்தில் இந்த சனி பகவானுடைய மாற்றம், குரு பகவானுடைய மாற்றம் சில நல்லதையும் கெட்டதையும் மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்கு. அதுக்கு உங்கள் சுயஜாதத்தை தனியாக பார்த்துக்கோங்க. பட் இப்போ அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வரும். டைவர்ஸ்க்கு போயிட்டீங்க, டைவர்ஸ்க்காக எதிர்பார்த்து வெயிட் பண்ணுறேன் சார், நல்ல தீர்வுகள் கண்டிப்பாக வரும். அடுத்த வாழ்க்கைக்கு முயற்சி பண்ணுறேன் சார், ஏதாவது கிடைக்குமா? ஏன்னா ஒரே பையன் நான், ஒரே பொண்ணு, முதல் வாழ்க்கை சிறப்பு இல்லாமல் போயிடுச்சு, அடுத்த வாழ்க்கையாக நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுது. ஏன்னா இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா அடுத்த ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுக்காம போக மாட்டார். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் நீங்கள் முயற்சி பண்ணலாம். திருமணமே ஆகலை சார், திருமணத்துக்கு நிறைய முயற்சி பண்ணிட்டு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு ஆயிடுச்சு, அதுக்குமே சனி பகவான் தான் முக்கிய காரணமாக இருக்கார். சனி பகவான் அப்படின்னு சொன்னாவே அவர் மெதுவாக நகரக்கூடிய கிரகம். அப்போ வாழ்க்கையில ஒரு முக்கிய கர்மா இந்த திருமணம் சொல்லக்கூடிய ஒரு ஒரு வைபவம். அப்போ அது லேட் ஆகுது அப்படின்னா அதுக்கு மிக மிக முக்கிய காரணம் சனி பகவான் தான். ஆனால் இந்த கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார். அது எந்த தோஷ ஜாதகமாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டாவது திருமணமே நடக்கும்போது முதல் திருமணம் நடக்காதா அப்படின்னு பார்க்கும்போது அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன தோஷங்கள் இருக்குன்னு செஞ்சு அதை பார்த்து ஒரு ஜோதிடரை பார்த்து தீர்வு எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்பலாம். இதெல்லாம் செஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து என்ன தோஷங்கள் இருக்குது, என்ன பரிகாரங்கள். நான் பரிகாரங்கள்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய காசுலாம் செலவு பண்ணலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சின்ன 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 கோவில் பரிகாரங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சிங்கனாவே கண்டிப்பாக திருமண வாழ்க்கை சிறப்பாக நடக்கும். அப்போ அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி அன்பர்கள் செயல்படுத்திக்கலாம். அதே போல் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு பயணம், தூர தேசத்து பயணம் அதெல்லாமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போகுது. ஃபாரின் ட்ரை பண்ணுறீங்க, இல்லை வெளியூரில் போய் நான் நான் வந்து வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருப்பீங்க, அவங்களுக்குலாம் கிடைக்கிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது. அப்போ அதற்கான முயற்சிகளை அந்த நூற்றி அஞ்சு நாட்கள் செய்யுங்க. ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறது, அதுக்கு படிக்கிறது, மற்ற வேலையெல்லாம் விட்டுருங்க. ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான் வாங்க போகிறேன்னா மற்ற வேலையெல்லாம் கொஞ்சம் ஓரம் வைங்க. ஒரு நூற்றி அஞ்சு நாள் ஓரம் வைக்கலாமே, தப்பு ஒன்றும் இல்லையே. ஒரு அரசாங்க வேலைக்காக ஒரு நூற்றி அஞ்சு நாள் கூட ஸ்பெண்ட் பண்ணலன்னா என்ன அர்த்தம்? அப்போ அதற்கான முயற்சிகளை இந்த நூற்றி ஐந்து நாட்கள் செய்யலாம். அதே போல் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பிள்ளைகள் வெளியூர் போய் படிக்கணும், நான் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த நூற்றி அஞ்சு நாட்களை உங்களை பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதுக்கான எக்ஸாம்ஸ்லாம் ஐஎல்டிஎஸ், ஜிஆர்இ அதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் எழுதுங்க, கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி வேலைக்காக செல்லக்கூடியவர்கள் வேலைக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த நூற்றி அஞ்சு நாட்களில் வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். இதில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா, sani பகவான் பத்தாம் பார்வையை ஏழாம் வீட்டையும் பார்க்குறாரு. sani பகவான் பத்தாம் இடத்துல மூணாம் பார்வையை பனிரெண்டாம் வீட்டையும் பார்க்குறாரு. அந்த பனிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தூரதேச பயணம். அப்போ அந்த தூரதேச பயணம் செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த நூற்றி ஐந்து நாட்கள். அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி அன்பர்கள் செய்வது சிறப்பு. அதே போல் வேலைக்கு வெளிநாடு போகிறவங்க, தொழிலுக்காக வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறவங்க, இம்போர்ட் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருமே இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு மிக மிக முக்கியமான நாட்களாக இந்த நூற்றி ஐந்து நாட்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி அன்பர்கள் செய்யலாம். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது, ஒரு கடன் இருக்குது, ஒரு தொல்லைகள் இருக்குது, ஒரு திருமணத்தில் பிரச்சனை, அந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்கள் சுயஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தான் கோச்சாரத்தில் ஒரு பலனை கொடுக்க போகுது. அங்கே நேராக அங்கே ஜாதகத்தில் சரியில்லாமல் இருக்குது, sani பகவான் சரியில்லைன்னா கோச்சாரத்துலேயும் பிரச்சனை தான் கொடுப்பார். அதுக்கு தான் உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறோம். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடந்துகிட்ருக்கு. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.